MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். ஜனவரி 15ஆம் தேதி அனைவருக்கும் என்னுடைய இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மாடு மற்றும் மனிதர்கள் நம் இடையே இருக்கக்கூடிய அந்த நட்புறவு, அன்பு இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கும் நம்ம எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் மாடுகளை அதோடைய சேவைகளை, அதாவது தமிழில் பார்த்திங்கன்னா தமிழ் மக்கள் லட்சுமி என்று வழிபடுகிறோம். இப்படி உழவருடைய ஒரு உறுதுணையாக செயல்பட்டு வரக்கூடிய எங்கள் வீட்டின் குலதெய்வமாகவும் இருக்கக்கூடிய அந்த மாட்டு பொங்கலாகிய இன்று அனைவருடைய வீட்டிலும் அனைவருமே முடிந்தளவில் இன்றைக்கு மாடுகளுக்கு உங்களால் முடிந்ததை தான தர்மம் செய்யுங்கள். தற்போதைய நிலவரப்படி தென்கிழக்கு மற்றும் இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய குமரிக்கடல் வரை நிலவி வரக்கூடிய காற்று சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தென் மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் அநேக இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கிறது. மேலும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுவையில் அநேக இடங்களிலும், தென் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். இந்த நிலையில் வருகின்ற 17 மற்றும் 18 தேதிகளில் புதிய காற்று சுழற்சியானது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதனால் வரக்கூடிய 19 மற்றும் 20 தேதிகளில் அறுவடையை பாதிக்கப்படக்கூடிய வகையில் மழைப்பொழிவுகள் இருக்கலாம். எனவே அதற்கு தகுந்தாற் போல விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். 2லிருந்து 3 தினங்களுக்கு 21, 22ஆம் தேதி வரையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மழையும், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் அதீத கனமழைக்கான அந்த எச்சரிக்கையும் நம்ம அந்த 19லிருந்து 21ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கப்படுகிறது. இதற்கான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அடுத்த 48 மணி நேரத்தில் உறுதியான அறிக்கை என்பது வெளியிடப்படும். தற்போதைய நிலவரப்படி இப்போது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த 48 மணி நேரத்திற்கு முதல் 75 மணி நேரம் அடுத்த 3 தினங்களுக்கு தென் மாவட்டங்கள் அநேக இடங்களிலும் மழைப்பொழிவு காணப்படும். இந்த ஆண்டிற்கான வடகிழக்கு பருவமழை தற்போது வரை தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நீடிக்கிறது. இந்த பருவமழையானது 23ஆம் தேதிக்கு பிறகு தமிழகம் மற்றும் இந்திய பகுதிகளில் தென்னிந்தியாவை விட்டு படிப்படியாக பின்வாங்கக்கூடும் என எதிர்பார்க்கலாம். 23 மற்றும் 24 தேதிகளில் முற்றிலுமாக இந்த வடகிழக்கு பருவமழை விலகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை விலகுகிறது என்றாலும் கூட தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழை தொடர்ந்து பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிகளிலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. பிப்ரவரியிலும் 2 நிகழ்வுகள் இருக்கிறது. அதற்கு பிறகு நம்மளுக்கு பிற்பகுதி மார்ச்சுக்கு பிறகு வெப்பசலன இடிமழை என்ற கோடை மழை இந்த ஆண்டு தொடங்கும் என முன்கூட்டியே தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.